GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். ஒரு 5 பேருக்கு ஒரு நண்பர் வந்து ஷேர் பண்ணால் போதும், கண்டிப்பாக என்னோட சேனல்கள் வீடியோக்கள் வைரலாகும். இதோ பார்க்குறீங்களே, இதுதாங்க எங்கள் கிராமத்தில் பூம்புகார் போகிற ரோடு. அதாவது ஆடி அமாவாசை என்றால் ஒவ்வொரு பிள்ளைகளும் பேரன்களும் பெண்களும் இந்த ஆடி அமாவாசை அன்று இந்த காவிரி கரை, காவேரி வந்து கடல்ல சேர்ந்த இடம், அந்த இடத்துல இறந்தவர்களுக்கு பரிகாரம். இது வந்து பல வீடியோக்கள்ல பல பேர் பல விதமா சொல்லியிருப்பாங்க. ஆனா என்னை பொறுத்தவரையில நான் ஒரு இந்துவா இருந்து இஸ்லாமியரா மாறி 40 ஆண்டு காலம் ஒரு இஸ்லாமியரா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா இறைவன் எங்க இருக்கிறான் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். அந்த இறைவனை போய் பல கோயில், பல பூஜை, பல பரிகாரம், பல நன்மைகள் எது செஞ்சாலுமே எனக்கு தெரிஞ்ச நண்பர் முருகப்பெருமான்ட்டு ஒரு ஜோதிடர், அவர்கிட்டே நான் நேரில் போய் அந்த வீடியோக்களையும் நான் போட்டிருக்கேன். அவர் சொல்றது ஒரே விஷயம்தான், நீங்க எங்க போய் யாருக்கிட்ட என்ன செஞ்சாலும் என்ன தான தர்மம் பண்ணாலும் முன்னோர்களை வணங்குங்கள், முன்னோர்களோட தேவைகளை நிறைவேற்றி வைங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படின்னா நீங்க வந்து வருஷத்துல ஒரு முறை வர இந்த ஆடி அமாவாசை, அது பூம்புகார்ல மட்டும்தான் சிறப்பு. காவேரியில, காவிரி ஆத்துல, இன்னும் திருச்சி வர வழியில எல்லா இடங்கள்லயும் பூஜை பரிகாரங்கள் அந்த மாட்டுகளுக்கு ஆடுகளுக்கு அவுத்திக்கீரை வாங்கி கொடுப்பாங்க. காய்கறிகளை வாங்கி ஐயருங்கள்ட்ட சொல்லி அவங்க ஓத சொல்லி அதை கொண்டு போய் கடல்ல விட சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து ஐதீகம், நம்பிக்கை, இறை வழிபாடு. இதையெல்லாம் மீறி நம்ம பெற்றவங்களை, நம்ம முன்னோர்களை, நம்ம தாத்தா பாட்டி முப்பாட்டன் இவங்க வாழ்ந்த இடத்துல நம்ம போயிட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சா கூட, ஒரு சொம்பு தண்ணி வச்சா கூட அவங்களோட தாகம் தீரும். நம்ம இறைவன் கிட்ட என்ன கேட்க விரும்புறோமோ அந்த விருப்பத்தை நம்ம தாய் தந்தை, நம்ம பாட்டா பாட்டி இவங்க வந்து இறைவன் கிட்ட சொல்லுவாங்களாம். நாங்க இங்க வந்துட்டோம், நரகத்துல இருக்கோமோ இல்ல சொர்க்கத்துல இருக்கிறோமோ, எங்க பிள்ளைங்க, எங்க பேர பிள்ளைங்க, என் மகள், என் மகன், என்னோட மருமக எனக்காக வந்து இந்த பூம்புகார்ல காவேரி பூப்பட்டணம், காவேரி சேரும் இடம், காவேரியும் கடல் நீரும் ஒன்னா சேர்ற இடம் வேற எங்கேயுமே கிடையாது. இங்கதான் வந்து ஐதீகமா பலரோட நம்பிக்கையோட பலரோட வேண்டுதலோட நடக்குது. எங்க மகனுக்கு, எங்க வம்சாவழிக்கு நீ நல்லதை காட்டு, நல்லதை கொடு, நன்மையை கொடுட்டு இறைவன் கிட்ட அவங்க கேட்பாங்களாம். அவங்க கேட்கறதுக்கு என்ன காரணம்? நம்ம இறந்து போனவங்களுக்கு அவங்களோட ஆத்மா சாந்தி அடைய, அவங்க மகிழ்ச்சி அடைய நம்ம வாசத்துல ஒரு நாள், வருஷத்துல ஒரு நாள் திதி கொடுக்கணும், இந்த நன்மைகளை செய்யணும். மாடுக்கு வந்து நம்ம அவுத்திக்கீரை கொடுக்கணும்னு சொல்றாங்களா, அந்த மாடு வந்து அவுத்திக்கீரை சாப்பிட்டு அது ரெக்கமெண்டேஷன் பண்ணுவான், நமக்கு நன்மை நடக்கணும், எனக்கு வந்து உணவளிச்சாங்க, யாரால அளிச்சாங்க, இந்த மாதிரி ஆறுமுகம் இல்ல மனோமணி அவங்க பிள்ளை வந்து எனக்கு வந்து உணவு கொடுத்தாங்க, அவங்களுக்கு நீ நன்மை செஞ்சு மாடு வந்து இறைவன்கிட்ட கேட்குமா. அப்படிதாங்க, நீங்க நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, வாழ்க்கையில எவ்வளோ சம்பவங்கள் வந்து நம்மள தெரியாமலே புரியாமலே ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னோட வாழ்க்கையில நான் வந்து இஸ்லாத்துல தழுவுறதுனால எங்க வாப்பா அப்துல் மஜித், எங்க உம்மா வளர்ப்பு அம்மா அவங்க வந்து மரியம் பீவி, இவங்களோட அதாவது கபர்ஸ்தான் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கபர்ஸ்தான்ல எங்க வாப்பாவோட பையன் பெரியவர் ரஃபி மஜித் வாரம் வாரம் இத்தனை ஆண்டு காலம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த கபர்ஸ்தானுக்கு பூக்களை போட்டு சந்தனத்தை போட்டு ஊதுவத்தியை ஏற்றி வச்சு அவங்க இமாம் அஸ்ரத் இல்ல மோதினார் யாராவது கூப்பிட்டு இல்ல மாமா மச்சான்ல கூப்பிட்டு அந்த இடத்தாண்ட ஒரு 10 நிமிஷம் துவா செய்வாங்க. துவா செய்வாங்கன்னா நன்மையை வேண்டி தன்னோட தாய் தந்தை கிட்ட கேட்பாங்க. நான் இஸ்லாத்துல மாறினவன் தான், இஸ்லாத்துல மாறினாலும் அந்த ஒரு நிகழ்வு எனக்கு புல்லரிக்கும். அன்னைக்கு இரவு எங்க உம்மா கனவுல வருவாங்க, இல்ல எங்க வாப்பா கனவுல வருவாங்க, என்ன பெற்றோர் கூட கனவுல வருவாரு. அதனாலதான் நான் கிராமத்துல ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன். அந்த முயற்சி எந்த அளவுக்கு போய்கிட்டுங்கிறது பல வீடியோக்களை போட்டிருக்கேன். இந்த கடற்கரையில இந்த பாக்குறீங்களா, இவங்கெல்லாம் என்னோட நண்பர்கள் தான். காசிநாதன், ராமமூர்த்தி, சரவணன், இவங்கெல்லாம் மிகவும் தன்னோட தாய் தந்தையை வணங்குறாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து பல ஏக்கருக்கு சொந்தக்காரங்களா அவங்க இருக்கிறாங்க. நீங்க 10 பேருக்கு தானாந்தரம் பண்ணுங்க, அதுல வந்து நன்மைகள் சேரும். இல்ல ஒரு 100 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, அதுல நன்மைகளை சேரும். ஆனால் பெத்த தாய் தந்தைக்கு அவங்களுக்கு நீங்க என்ன செய்றீங்க அப்படிங்கிறது தான் இந்த ஆடி அமாவாசை விசேஷமான நாளுங்க. நீங்க எங்க போய் என்ன செஞ்சாலும், எத்தனை கோயில், எத்தனை படிக்கட்டு, எத்தனை விரதங்கள் இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசையில இந்துக்கள் செய்யற ஒரு வழிபாடு இதைதான் எங்க மதத்துல, இஸ்லாம் மதத்துல எங்க வாப்பா பையன் ரஃபி மஜித் அவர்கள் வாரம் வாரம் அவங்களுக்கு அந்த பூக்களை போட்டு சந்தனத்தை போட்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சு துவா கேட்கிறாங்க. அந்த நிகழ்வுல நானும் பங்கெடுத்துக்கிறேன். அதே மாதிரி சின்ன பையன் நஃபீல் பாய் அவங்க என்ன பண்ணுவாங்க, மாசம் ஒரு முறை இல்ல வருஷம் ஒரு முறை அவங்களோட அம்மா நினைவினாலோ இல்ல பாப்பாவோட நினைவினாலோ எல்லாருக்கும் அன்னதானம் கொடுப்பாங்க. அந்த வீடியோக்கெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க. இதை வந்து இந்த ராமமூர்த்தி ஐயா சொல்லுவாங்க, காலையில ஒரு டம்ளர் பால் அவ்வளவுதான், முடிஞ்ச ஒரு ஆப்பிளோ ரெண்டு வாழைப்பழமோ சாப்பிட்டுட்டு பொழுது வரைக்கும் விரதம் இருப்பாங்க. மத்தியானம் 2 மணிக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா அவங்க படைச்சு அந்த அம்மாவுக்கு காக்காய்க்கு சாப்பாடு கொடுத்து காய்கறிகள் எல்லாம் போட்டு குழம்பு வச்சு அந்த விரதத்தை தணிச்சு தன்னோட தாய் தந்தையர்களுக்கு அந்த கடமையை செய்யறாங்க. இதுதான் ஒரு பிள்ளை தன்னோட தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமை.
அதை விட இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, பெரிய பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய நன்மையை செய்யறவங்க, பெரிய பெரிய முதலாளிகள், பெரிய பெரிய பில்டிங்கு அந்த ஓனர்கள் இருக்கிற டெக்னீஷியன் அத்தனை ஒர்க்கர்ஸும் கூப்பிட்டு அந்த ஆடி அமாவாசை 12 மணிக்குள்ள அத்தனை பேர் நிக்க வச்சு ஒரு பக்கம் பூசணிக்காயில சுத்தி திஷ்டி கழிப்பாங்க, அடுத்தது தேங்காயை சுத்தி திஷ்டி கழிப்பாங்க, அடுத்தது எலுமிச்சை பழத்தை கற்பூரத்தோட கொளுத்தி நடு ரோட்ல வச்சு திஷ்டி கழிப்பாங்க. இது அவங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லைங்க. கண் திஷ்டி, போராமை, ஜின், சைத்தான் இந்த மாதிரிலாம் பல நிகழ்வுகள் இருக்குங்களா? அந்த நிகழ்வுகள்ல இந்த திருஷ்டியை வந்து ஆடி அமாவாசை 12 மணிக்கு செய்யும் போது நம்ம மட்டும் நல்லா இருக்கிற மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட வேலை செய்யறாங்கல்ல நம்மள தொழிலாளர்கள, அவங்களுக்கும் அந்த திருஷ்டி பரிகாரம் போகும். அவங்களுக்கும் அந்த காயம் படாம அடிபடாம சரியான முறையில வேலை செய்வாங்க, சோம்பேறி பணம் இல்லாம வேலை செய்வாங்க. இதை தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஜோதிடர் சொல்லியிருக்கிறாரு, அப்துல்லா நீ எங்கேயும் போய் தேடாத உன்னோட கஷ்டம் தீர்றதுக்கு, நீ போய் உன்னோட தாயை பாரு. என் தாய் என் கூட தான் இருக்கிறாங்க, உயிரோடு தான் இருக்கிறாங்க, ஆனா என்கிட்ட பேச மாட்டாங்க. என் தாய்க்கு நான் ஒரு 50 ரூபா கொடுப்பேன், அதை வாங்க மாட்டாங்க. ஒரு புடவை எடுத்து கொடுப்பேன், அதை வாங்க மாட்டாங்க. இதை தான் என்ன வளர்த்தவங்க என் தாய் மரியம் பீவி அம்மாவும் மஜித் பாப்பாவும் என்கிட்ட சொல்றது. போவோம், அப்படியே ஒரு 500 ரூபா காசு அப்படியே மடிச்சு வச்சிருப்பாங்க. ஏய் இதடா ஊருக்கு போனீங்கன்னா உங்க அம்மாவுக்கு புடவை எடுத்து விட்டு கொடுப்பாங்க. யாரு என்ன வளர்த்தவங்க என்ன பெத்த தாய்க்கு செய்ய சொல்றாங்க. இதுதான் ஜாதகமும் சொல்லுது, பல ஜோதிடர்கள் தான் சொல்றாங்க. சில பேர் வந்து இந்த செலவு பண்ணுங்க அந்த செலவு பண்ணுங்க, கோழியை வெட்டுங்க, ஆட்டை வெட்டுங்க, மாட்டை வெட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அது மன உகந்து செய்யறது வேற. நீங்க இறைவனை தேடி போறதா இருந்தா உண்மையாவே இந்த பூம்புகார் உலகத்திலிருந்து அத்தனை நாடுகள்ல இருந்து இங்க வந்திருப்பாங்க. இது தெரிஞ்சவங்க தமிழர்கள், தமிழ் மொழி அல்லாதவங்களும் கன்னடக்காரங்க, தெலுங்குக்காரங்க, மலையாளிஸு நிறைய பேர் இங்க பார்க்க முடியுங்க. லட்சத்துக்கு மேல இங்க கூட்டங்கள் இந்த ஆடி அமாவாசையில சேருதுங்க. இவங்கெல்லாம் பேசுறாங்க சொல்றாங்க, ஆனா சரியான முறையில புரியலங்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்களோ மற்றவங்களுக்கு அனுப்புறீங்களோ, ஆனா ஆடி அமாவாசையில பூம்புகாருக்கு வந்து காவேரியும் கடலும் சேருகிற இடத்துல வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புல்லரிக்கிற மனிதர்கள் அத்தனை பேருமே பல விஷயங்களை காய்கறிகளை கொடுத்து நிறைய நன்மைகளை சேர்த்துக்கிறாங்க. GMB Mayavaram வாசனை அப்துல்லா நன்றியுடன் ஷேர் பண்ணுங்க.